Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா மோகினி வசிய சக்கரம். இதுவே சக்கரமாகும். மூல மந்திரம்: அரி ஓம் அரஹர மோகினி ஆதி மோகினி சவ்வும் கிளியும் கிட்னே மோகினி மவ்வும் ஐயும் அனைத்திடு மோகினி வாவா ரீம் வவ்வும் வாலே மோகினி வந்தருள் செய்வாய் உன் பாதம் போற்றினேன் உன் அருள் செய்ய வருக சிவா. உரு 1008 ஜெபிக்கவும். வஜியர பூஜை சக்கரம். இதுவே சக்கரமாகும். மூலமந்திரம்: ஓம் மகா லக்ஷ்மி ராவே மகாளி லக்ஷ்மி ராவே தினலக்ஷ்மி ராவே சர்வபூரணி பஞ்சாட்சரி லோக ரட்சகி சர்வ சம்பத்து ரட்சகி நீ பாதார விந்தமு சரணம் பஞ்சாஷர ரூபி வசிய வசியம் சிவா ஸ்ரீயும் ரீயும் வங் ஸ்வாஹா. சக்கரத்தை வெள்ளித்தகட்டில் எழுதி பூஜை செய்து வரவும். உரு 1008. அனுமார் பூஜை சக்கரம். இதுவே சக்கரமாகும். மூலமந்திரம்: ஓம் குடு குட பாஷா குங்காதேவி ஈவா பாஷா சல் தேவீர் அனுமந்து சைத்தாகினி மார் மார் நமசிவாயா. சக்கரத்தை வெள்ளித்தகட்டில் எழுதி பூஜை செய்ய சித்தியாகும். தூப தீப நெய்வேத்தியம் கொடுக்கவும். உரு 1008. பேயை கட்டும் மந்திர யந்திரம். இதுவே யந்திரம் ஆகும். மூல மந்திரம்: ஓம் அம் அம் சிவா சிவா இஸ்தம்பே இஸ்தம்பே சர்வ பூத பேத பிசாசுகளும் சர்வ தேவர்களும் நான் நினைத்த பேர்களும் ஓம் ஷம்பாயா க்ரீம் ஷா பாயா ஐயும் ஷம்பாயா ஓம் ரீம் பட்டு ஸ்வாஹா. சக்கரத்தை எழுதி தூபம் தீபம் நெய்வேத்தியம் கொடுத்து 8 நாள் பூஜை செய்து கொண்டு வர சித்தியாகும். உரு 1008. உச்சிப்பட்டால் மந்திக்க சக்கரம். இதுவே சக்கரமாகும்.
சக்கரத்தை செப்புத்தகட்டில் எழுதி பூஜையில் வைத்து தூப தீப நெய்வேத்தியத்துடன் மூல மந்திரத்தையும் காலை மாலை 8 நாள் ஜெபித்து வர சித்தியாகும். ஒரு 1008 பின்பு குழந்தைகள் உச்சி மார்பில் பட்டால் இந்த மூல மந்திரம் 108 தரம் சொல்லி சீப்பால் மந்திரித்து கிணற்றில் போட்டுவிட சுகம் ஆகும். 3 நாள் மந்திரிக்கவும். மூல மந்திரம்: ஓம் இந்திரன் மகளாருக்கு இளமாது இளங்குருத்து நோகுதென்று செப்புக் குடங்கொன்று பாலாரைத்து தண்ணீருக்கு போகையில் காலால் உதைக்க கருப்பால் வருக ஸ்வாஹா. மூலமந்திரம்: நசி மசி கசி இறங்கிப்போ ஸ்வாஹா. மால் 1008 மூலமந்திரம் 108 சொல்லவும். உடல்கட்டு மந்திர சக்கரம். இதுவே யந்திரமாகும். மந்திரம்: ஓம் ஐயும் சிரசை கணநாதன் காக்க, மவ்வும் முகத்தில் மகாலட்சுமி காக்க, சர்வும் கழுத்தில் காளிகாதேவி காக்க, ஐயும் மார்பில் மசான ருத்ரி காக்க, கிளியும் பின்புறம் வைரவர் காக்க, கிரியும் தொப்பையை கணபதி காக்க, இடதுகரம் வலதுகரம் இரண்டையும் வாழை பரமேஸ்வரி காக்க, ஐயும் ரீம் இடை துடை இரண்டும் மகாலட்சுமி காக்க, மவ்வும் சவ்வும் முழங்கால் இரண்டும் மணீஸ்வரன் காக்க, பாதமிரண்டும் பூமி தேவி காக்க, வங் சிங் ஸ்வாஹா. சக்கரத்தை வெள்ளித்தகட்டில் எழுதி தூபதீப நெய்வேத்தியம் கொடுத்து மூல மந்திரம் 108 தரம் சொல்லவும். காட்டேரி வசிய சக்கரம். இதுவே சக்கரமாகும். ஜெயம் செய்யும் மால். ஓம் வீரிசாரி வீரகபாலி சந்திர சந்திராயுதி நமீசுரன் விஷத்தை பணிகிற போது தந்திர மதகிரி மகா காட்டேரி வசிய வசிய சிவாய ஸ்வாஹா. ஜபம் 1008. மூலமந்திரம்: ஓம் சவ்வும் கிளியும் அவ்யும் சவ்வும் கிளியும் நசிமசி ஸ்வாஹா. ஒரு 108 தூபதீப நெய்வேத்தியத்துடன் 8 நாள் பூஜிக்க சித்தியாகும். வாணிய முதலாகிய காரியங்கள். வசிய பூஜை சக்கரம். இதுவே சக்கரமாகும்.
மூல மந்திரம். ஓம் ரீம் சம் யனம சிவா சர்வஜன ராட்சகி வாவா வசி வசி சிவா. இந்த மந்திரத்தை சொல்லி ஞாயிற்றுக்கிழமை காலையில் நாயுருவிக்கு காப்பு கட்டி வேரை பிடுங்கி கொண்டு வந்து சக்கரத்தை வெள்ளித்தகட்டில் எழுதி வேரை அதில் வைத்து சுருட்டி தூபதீப நெய்வேத்தியம் முதலான கொடுத்து 108 உரு கொடுத்து பின்பு வாணிபம் முதலாகிய எக்காரியங்களுக்கும் வைத்து பூஜை செய்து கொண்டு வர பலிதம் விருத்தியாகும். நாயுருவி காப்பு கட்டும்போது மூல மந்திரத்தை 108 தரம் சொல்லவும், வேரை பிடுங்கும்போது 108 தரம் சொல்ல வேண்டும். மஞ்ச நூல் நரசிம்ம சுவாமி பூஜை சக்கரம். இதுவே சக்கரமாகும். சக்கரத்தை வெள்ளித்தகட்டில் எழுதி தூபதீப நெய்வேத்தியம் கொடுத்து மால் 108 தரம் சொல்லி மூல மந்திரத்தை 1008 தரம் சொல்ல வேண்டும். இப்படி 8 நாள் வயிறிலும் காலை மாலை உரு கொடுத்து வர சித்தியாகும். பின்பு இந்த சக்கரத்தை எழுதி அதன் மேல் குந்த வைத்து உரு கொடுத்து வர சித்தியாகும். பூஜை மால். ஓம் அகம் கட்டி ரசமா பால்சரசாமா இரணிய சம்மாரா ஈரேழு 14 லோகங்களையும் எரித்த நரசிம்மா என்னுடன் எதிர்த்த சக்கராதிகளை எதிர்த்திடு எரித்திடு விடாதே விடாதே உன் சக்கரத்தை விட்டு தடுத்திடு தடுத்திடு நான் சொன்னபடிக்கிலும் அடக்கி மின்னும் பெயரை பிடித்து நவக்கோட்ட பூத மேத பிசாசுகளையும் பிடித்து பட்சணம் பண்ணிடுவாய் நரசிம்மா என் அறிக்கைக்கு தம்பினால் பிரகால தனதை கழுத்தை அறுத்து இரத்தத்தை குடித்த தோஷத்தில் போய்விடுவாய் நரசிம்மா சீக்கிரம் சீக்கிரம் உஜாடு உஜாடு எரி எரி ஆவேசு ஆவேம் ஊம்பட்டு ஆம்பட்டு ஸ்வாஹா. மூலமந்திரம் ஐயும் கிளியும் ஆம்பட்டு ஸ்வாஹா. அக்னி மாடன் பூஜை சக்கரம். இதுவே சக்கரமாகும். சக்கரத்தை செப்பு தகட்டில் எழுதி தூபதீப நெய்வேத்தியங்கள் கொடுத்து மால் மூலமந்திரம் அவைகளை ஜெபிக்க சித்தியாகும். ஆனால் ஒரு மாதம் வரை ஜெபிக்க வேண்டும். பின்பு பேய் பிடித்து வாய் திறக்காது இருப்பவர்களை இந்த சக்கரம் போட்டு அதன்மேல் குந்த வைத்து மந்திரத்தால் 108 தரம் சொல்ல வாய் திறக்கும். பூஜை மால். ஓம் கல்லு கல்லு என் உடம்பு கருமலை கருமலை என் உடம்பு உருக்கு உருக்கு என் உடம்பு உருக்காணி உருக்காணி என்னுடம்பு அஞ்செழுத்தும் பஞ்சாட்சரமும் நானானேன். ஓம் மையிடுங்குரலி ஓம் பேச்சி சாமுண்டி அக்னிமாடா சர்வ தேவதைகளையும் என் முன்னே நிற்க ஸ்வாஹா. மால் சொல்ல வேண்டியது 1008. மூலமந்திரம். ஓம் சடாயா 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 நமசிவாயா புரன் சடாயா ஸ்வாஹா. உரு 108. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன். நன்றி, வணக்கம்.